Welcome to Alpha Coaching Centre. எல்லோருக்கும் வணக்கம். ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான செய்தி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பிடி பிஆர்டி யூஜிடிஆர்பின்னு சொல்லக்கூடிய இந்த எக்ஸாமுக்கு செலக்ட் ஆன டீச்சர்ஸ்க்கு விரைவில் வந்து பணி நியமன ஆணையானது வழங்கப்படும். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட வந்து டைம் வந்து 6 வீக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பிடி அண்டு pgtrb. ஓகேங்களா? ஸோ பிஜி ப்ரொமோஷனுக்கு வந்து ஒரு 2% வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கேட்டிருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா TET வந்து பாஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அதாவது நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ், ஓகேங்களா, ஸ்கூலில் ஒர்க் பண்ணக்கூடிய நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸு TET paper 2 pass பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்க டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா எதுவாக ப்ரொமோஷன் பண்ணிடலாம், பிடியாக ப்ரொமோஷன் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா பிஜியும் பிடி வந்து பார்த்தீங்கன்னா நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குவாலிஃபிகேஷன் இருந்துச்சு அப்படின்னா அவங்க பிஜியாக ப்ரொமோஷன் பண்ணிடலாம். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 517 வேகன்சி வந்து பிடிக்கு வந்து 2% சொல்லியிருந்தாங்க. அதேமாதிரி பிஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 230 வந்து 2% சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கான அப்டேட்லாம் பிடிஎஃபாக கொடுத்துருந்தாங்க. சென்னை ஹைகோர்ட்டானது அந்த தீர்ப்பு, ஓகேங்களா, ஸோ தீர்ப்பு வழங்கி வேண்டி தான் இந்த ஆர்டர் வந்து கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? ஸோ நமக்கு இதுக்கு முன்னாடி தெரியும், நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக வேகன்சி வந்து எவ்வளோ கொடுத்துருந்தாங்க, ஒரு 3161 வேகன்சி வந்து கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, கண்டிப்பாக 6 வீக்ஸ்க்கு அப்புறம் அடுத்த ப்ராசஸ் இந்த ப்ராசஸ் தான் நடக்கும். ஓகேங்களா? ஸோ யாரெல்லாம் செலக்ட் ஆனாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பணி நியமன ஆணையானது வழங்குவாங்க. இன்கேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் சில சேஞ்சஸ் வர வாய்ப்புகள் இருந்தாலும் இருக்குது. ஸோ இது கொஞ்சம் அப்டேட் பண்ணுற காரணத்தினால வேக்கன்சி ஆனது, ஓகேங்களா, ஸோ வேக்கன்சி ஆனது மேபி ப்ளஸ் ஆகலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ ஸ்கூலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்மிஷன் ஆனது அதிகமாக இருக்குது. ஓகே, ஸோ அட்மிஷன் அதிகமான காரணத்தினால இந்த வேக்கன்சி, அதாவது பிடி வேக்கன்சி ஆனது இன்க்ரீஸ் ஆக நிறைய சான்சஸ் வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ எல்லாமே ஹாப்பியாக இருங்க. ஸோ உங்களுக்கான போஸ்டிங் ஆனது சீக்கிரம், ஓகேங்களா, கம்ப்ளீட்டாக கொடுத்துருவாங்க. சரிங்களா? மேற்கொண்டு ஏதோ டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை பார்த்துட்டு நாங்கள் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே நாங்கள் கொடுத்துறோம். சரிங்களா?